ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து என்னை எதிர்பார்க்குறதுக்காக நான் வந்து ரொம்பவே வந்து கவலைப்பட்டுட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து எல்லாமே வந்து சரியாக இருக்கிறீங்க இல்லை அப்படிங்கிறது எப்போதுமே நம்மளுக்கு தெரியாமல் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எல்லாருமே வந்து எல்லா விஷயங்கள்லேயும் ஒரு சரியான அணுகுமுறையை வந்து கற்றுக்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் எப்போதுமே வந்து ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு தைரியம் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. எப்போதுமே மற்றவங்க நம்ம என்ன நினப்பாங்க, இல்லை நம்மளுக்கு எப்படி வந்து அவங்க வந்து ஒரு நம்பிக்கையை கொடுப்பாங்க, பண்ணுவாங்க, செய்வாங்க அப்படிங்கிறதுல தான் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம வந்து இப்போதைக்கு வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை வந்து இது பண்ணி இருக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க விஷயத்தில் வந்து சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது வேணும். அதை வந்து நம்ம வந்து எப்படி எந்த விஷயத்தில் வந்து ஏற்றுக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும். தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நீங்கள் தான் வந்து ஒரு இதை இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை, எல்லாமே வந்து புரியுது. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக வந்து கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிறதுல தான் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியுதா அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, சில விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக நம்ம ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு அதில் வந்து நிறைய இது நம்மளுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து நம்புறதுக்கான ஒரு வாய்ப்புங்கிறது இல்லை அப்படின்னோடனே, வாய்ப்புகளை நீங்கள் தான் வந்து ஏற்படுத்திடணும். வாய்ப்புகள் வந்து நம்மளை தேடி எதுவும் இது பண்ணாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து அவங்கள வந்து சரியாக வந்து ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அதுக்கு இதுக்குன்னு சரியில்லாத விஷயங்களை நம்ம வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான். நான் சொல்கிற விஷயங்கள்ல நீங்கள் வந்து என்ன வேணுமோ அதை வந்து ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கான ஒரு டைமாக வந்து இருந்துட்டிங்கன்னா அதை வந்து எதுவும் ஒரு பிரச்சனைகள் கிடையாது. நம்ம எல்லாரையும் வந்து எல்லா விஷயத்துலேயும் நம்மளுக்கு சரியாக வந்து புரிஞ்சுக்க முடியாமல் போகிறது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு சில விஷயங்களை வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு தைரியத்தை வந்து இது பண்ணலை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது வரும். அந்த டைம் வந்து நீங்கள் தான் வந்து சமாளிச்சுக்கணும், பண்ணணும் தெரியணுமே தவிர நாங்கள் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி அதையே பேசிக்கிட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, போக போக நம்ம எல்லாத்தையும் வந்து சமாளிச்சுக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேணும் வேண்டான்ட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறப்ப அதையெல்லாம் நம்ம சமாளிக்கிறதுக்கான ஒரு தைரியமும் தெம்பும் நம்மளுக்கு வேணும். அதுதான் நாம் வந்து இன்றைக்கும் சரி என்றைக்கும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.